ஸோ இந்த மிஷின் வாங்கினீங்கன்னா அந்த மிஷினோட ஃப்ரேமும் கொடுத்துடுவோம்.
சரிங்கக்கா.
ஸோ பெரிய ஃப்ரேம் ரெண்டு வந்துடும்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு சைடு சாரீ ஃபுல்லாகவே டிசைனிங் வந்து நம்ம ஜஸ்ட் ஃபோர் times frame fix பண்ணி பண்ணி கம்ப்ளீட் பண்ணிடலாம்.
four டைம்ஸில் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகே ஓகே ஓகே.
இது Six G.
ம்.
ஆமாம், இது ஆமாம்.
ஓ, ஃபைவ் ஜி விட சிக்ஸ் ஜி. ஓகேங்கக்கா.
ஸோ எல்லா மாடல்ஸும் எல்லா டைப்ஸும் நாங்கள் வச்சுருக்கோம்.
ம்.
உங்களுக்கு எந்த மாதிரி நீடு வேணுமோ அந்த மாதிரி நீட் நாங்கள் பண்ணிக்கிறோம்.
என்ன டைப் வேணுமோ கொடுத்துருவீங்க. ம். Super. Okay.
So first full flow மாற்ற மாட்டோம். அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு வாட்டியும் த்ரெட் கலர் சேஞ்ச் பண்ணணும்னா இங்கேருந்து சேஞ்ச் பண்ண வேண்டாம்.
சரிங்கக்கா.
எங்கள் முடியை போட்டுட்டு நம்ம இழுத்துட்டோம்னா நம்ம இங்கே வந்து வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணணுன்றவங்க ஃபுல் டைம் பண்ணணும், டெய்லர்ஸ்க்கு இல்லை ஒரு ஸ்டோர் வச்சுருக்கோம், எல்லாருக்குமே இது suitable.
ம். ஓகேங்கக்கா. ம். Okay. Hello friends, welcome to ZUMAKA. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னையில Vadapalani லொக்கேட் ஆயிருக்க யூஎம்இ எம்ப்ராய்டிங் தான் வந்திருக்கோம். ஸோ இவங்ககிட்ட பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் மிஷின் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்ல வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வெரைட்டி வச்சிருக்காங்க. ஸோ அது பாத்தீங்கன்னா வீட்டில் இருந்துட்டு ஒரு பெண்கள் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பாத்தீங்கன்னா இங்க ஒரு மிஷின் இருக்கு, இங்க ஒன்று இருக்கு, அங்க ஒன்று வச்சிருக்காங்க, இங்க ஒன்று இருக்கு, மொத்தம் நாலு டைப் இருக்கு. ஸோ அதை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் நம்ம கடை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்க்கா, உங்க பேரு அப்படியே உங்க கம்பெனி நேம் சொல்லிருங்க.
ஹாய் சார், என் பேர் மீனாட்சி.
ஓகே, சூப்பருங்கக்கா.
நான் இங்கே வந்து மேனேஜராக இருக்கேன்.
ஓகேங்கக்கா,
நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சர்வீஸ் ஹைதராபாத்ல இருக்கு ஹெட் ஆஃபீஸு.
சூப்பருங்கக்கா.
இது one of the branch office Chennai.
okay, கரெக்டான லொக்கேஷன் சொல்லிருங்கக்கா.
கரெக்டான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னையில் Vadapalani இருக்கு இல்லையா, Vadapalani பிரிட்ஜ் இறங்கின உடனே நம்ம ஷாப் வந்துடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சிவன் கோயில் Bus stop.
சூப்பருங்க.
கரெக்டாக சிவன் கோயில் பஸ் ஸ்டாப்க்கு வந்துட்டு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா நம்ம உங்களுக்கு கைட் பண்ணுவோம்.
ஓகே. ம். கரெக்டான சொல்லிடுவீங்க. என்ன டைப் ஆஃப் மிஷின்ஸ் பண்ணுறீங்கக்கா?
இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா fully computerised automatic embroidering machines.
ஓகேங்கக்கா. எந்த அளவுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்?
So இது வந்து ஒரு சிம்பிளாக எல்லாருமே வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணணுன்றவங்க ஃபுல் டைம் பண்ணணும், டெய்லர்ஸ்க்கு இல்லை ஒரு ஸ்டோர் வச்சுருக்கோம், எல்லாருக்குமே இது சூட்டபுளாக இருக்கும்.
ம். ஓகேங்கக்கா. ம். ஓகே.
ஜஸ்ட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஒர்க் தான்.
சூப்பருங்கக்கா. ம்.
நம்ம ஆர்டர் எடுத்து அவங்களுக்கு த தேவையான டிசைனை பத்து நிமிஷம் நம்ம மிஷினில் செட் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து வேறு ஒர்க் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஓ, அதுவும் ஆட்டோமேட்டிக்காக ஸ்டிச் ஆகிட்டு இருக்கும்.
அதுவாக ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக். இப்போ ஒரு two hours three hours run ஆகுதுன்னா ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக்காக அதுவாக ரன் ஆகும்.
சூப்பர் சூப்பருங்க. ம்.
ஸோ நம்ம பக்கத்தில் இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ஓகே ஓகே.
ஜஸ்ட் நம்ம அப்பப்போ வந்து மானிட்டர் பண்ணிக்கிட்டால் போதும்.
சூப்பருங்கக்கா.
த்ரெட் கட் ஆனாலும் எதுவானாலும் அதுவே வந்து இண்டிகேஷன் காட்டி ஸ்டாப் ஆகிடும்.
ஓகேங்கக்கா. ம். சூப்பர் சூப்பருங்கக்கா.
ஸோ லொக்கேஷன் மாறும், மிஸ் ஆகும் அப்படின்ற ஒரு டென்ஷன் எல்லாம் கிடையாது.
ம். அந்த மாதிரிலாம் எதுவும் ஆகாது. Okay okay.
So இப்போ நம்ம வந்து இந்த டிவைஸை யூஸ் பண்ணி ஒரு டிசைன் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி ரன் பண்ணுறதுன்னு நம்ம பார்த்தோம், சரிங்களா?
ம். காட்டிடுங்கக்கா.
ஸோ இப்போ டிவைஸ் இருக்குது, இந்த டிவைஸ் டிசைன் இது.
ம்.
ஸோ இது நம்ம செலக்ட் பண்ணிக்கிட்டோம். செகண்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா பொசிஷன், எந்த பொசிஷனில் அடிக்கணும்னு சேம் அதே தான்.
ஓகே.
தேர்ட் ஸ்டெப்பு, பீட்ஸ் அடிக்கிற இடத்துல டுவெல்த்து நீடில் தான் பீட்ஸ் இருக்கும்.
ஓ,
ஸோ டுவெல்த்து நீடில் நம்ம வச்சுக்கணும்.
சரிங்கக்கா.
எங்கே பீட்ஸ் அடிக்கணுமோ அங்கே டுவெல்த்து நீடில் வச்சுக்கணும்.
ம்.
ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா பொசிஷனு ஸ்டார்ட், அவ்வளோதான்.
ஆட்டோமேட்டிக்காக அது அடிச்சிடும் அப்படியே.
ஆமாம், ஆட்டோமேட்டிக்காக அது அடுத்த கலர் அடுத்த கலர் அடிச்சுக்கும்.
ம்.
நம்ம ஒன்றும் இது பண்ண வேண்டாம்.
ஸோ நம்ம வீடியோ முடியும் போது பார்த்தீங்கன்னா இதுவும் டிசைன் முடிஞ்சிடும். ஒரு எவ்வளோ மினிட்ஸ் இருக்குது? தேர்ட்டி டூ மினிட்ஸ் இருக்குது.
தேர்ட்டி டூ மினிட்ஸ். ஆமாம் ஆமாம்.
ஸோ தேர்ட்டி டூ மினிட்ஸில் இந்த டிசைன் முடிஞ்சிடும். முடிஞ்ச உடனே நீங்கள் வீடியோ எடுத்துகிட்டு கொடுக்கலாம்.
ஓகே ஓகேங்க்கா. இது ஆரி ஒர்க்குக்கெலாம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ஆரி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது கொஞ்சம் இப்போ வெறும் எம்ப்ராய்டிங்கும் பண்ணுறாங்க, ஆரி ஒர்க்ஸும் பண்ணுறாங்க.
ஓகே. ம். ஆமாம்.
இல்லை எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணிவிட்டு நம்ம கையிலையும் பண்ணிக்கலாம் டச்சப்பை.
ம். சரிங்க்கா. ம்.
இல்லை ஆரி ஒர்க் மிஷின் வாங்கி டிசைன்ஸோடு வாங்கணுன்னாலும் நம்ம வாங்கலாம். ஸோ அது கஸ்டமரோட நீடை பொறுத்து தான்.
ஓகே ஓகே ஓகேங்க்கா.
ஸோ எல்லா மாடல்ஸும் எல்லா டைப்ஸும் நாங்கள் வச்சுருக்கோம்.
ம்.
உங்களுக்கு எந்த மாதிரி நீடு வேணுமோ அந்த மாதிரி நீட் நாங்கள் பண்ணிக்கிறோம்.
என்ன டைப் வேணுமோ கொடுத்துருவீங்க. ம். சூப்பருங்கக்கா.
ஸோ அதனால் இதுதான் பண்ணணும், இது பண்ணுறவங்க தான் இந்த மிஷின் வாங்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது.
ம். ஓகே.
எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க வேணாலும் இது வாங்கலாம்.
யார் வேணாலும் எல்லா மிஷின் வாங்கலாம். ம்.
இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கவங்க ஃப்ரீ டைமில் பண்ணலான்னு வாங்கியிருக்காங்க.
ஓகே. ம். சரிங்கக்கா. ஓ, இது ஒன்றும் செல்ஃபோன் கடையில்.
ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் கடை, செல்ஃபோன் கடை அவருக்கு வந்து செல்ஃபோன் இது பண்ணிட்டு இருக்காரு.
சரிங்கக்கா. ம்.
ஸோ ஃப்ரீ டைமில் நம்ம இந்த டிசைன்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பக்கத்தில் டைலரோட டைப் ஆகி அவர் பண்ணிட்டு இருக்காரு.
ஆ, இந்த மிஷின்ஸ் பண்ணலாம். சூப்பர்.
டெய்லர் டிசைன்ஸ் பண்ணுவாங்க. இவர் வந்து இடம் எதுவும் பெருசாக தேவைப்படாது உங்களுக்கு.
பெருசாக இடமும் தேவைப்படாது இதுக்கு. ஆனால் சின்னதான். அதான்
கம்ப்ளீட்டாக இந்த பாருங்க, இங்கே ஒரு சின்ன ரூமில் நாலு மிஷின் போட்டு வச்சுருக்கோம்.
அதான் அதான் நாலு மிஷின் வச்சுருக்கோம். அதனால யார் வேணாலும் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி நம்ம கடையில் இருக்கிற ஸ்பேஸ்க்கு தகுந்த மாதிரி கூட நம்ம மிஷின் வாங்கி நம்ம பண்ணிக்கலாம்.
ம். ஓகே ஓகே. சூப்பருங்கக்கா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பேசிக் மாடல் பார்த்துட்டோங்க்கா. நெக்ஸ்ட் அதை விட கொஞ்சம் அட்வான்ஸ் மாடல் இருக்குங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே
இப்போ நம்ம பேசிக் மாடலை பார்த்தது eight needles off and ஆஃபாக பண்ணணும்னு சொல்லியிருக்கோம் ப்ளவுஸை.
okay. ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து அது வந்து சிம்பிளாக ஸ்டார்ட் அப் பண்ணுறவங்களுக்கு அதுக்கு சூஸ் ஆகும். இப்போ டெய்லர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ரொம்ப அதிகம் இப்போ பண்ண நிறைய ஆர்டர்ஸ் வரும், நிறையா பண்ணணும்.
சரிங்கக்கா. ஆமாம் ஆமாம். ம். ஆமாம், அட் அ டைமில் அந்த முகூர்த்த டைம் அந்த மாதிரிலாம் வரும்.
ஒரு கடையில் ஒரு நாளைக்கு மூணு நாலு ப்ளவுஸ்க்கு பண்ணணும் அப்படின்றவங்க வந்து இந்த மிஷின் சூஸ் பண்ணலாம்.
கண்டிப்பாக. ம். ஓ.
இந்த மிஷினுக்கு அந்த மிஷின் இதுவும் பேசிக் மாடல் தான். இது வந்து ஃப்ரேம் பெருசாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது பன்னெண்டுக்கு பதினாறு ஃப்ரேம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இந்த ஒரு யூ ஃபுல்லாகவே நீங்கள் இதில் போட்டுடலாம்.
சரிங்கக்கா. ஓ,
இந்த ஃபுல் you வந்து அதில் நம்ம ஆஃப் அண்ட் ஆஃபாக போடுவோம்.
ஆஃப் அண்ட் ஆஃபாக போடணும்.
ஸோ இதில் ஃபுல் you போட்டுடலாம்.
இதில் ஃபுல்லாக போடணும். ஓகேங்க்கா.
அதனால ஃபுல் you set பண்ணிவிட்டு நம்ம ஃபுல் யூ ஒரு வாட்டி, ஃப்ரண்ட் ஒரு வாட்டி, ஸ்லீவ்ஸ் ரெண்டும் ஒரு ஒரு வாட்டி, நாலு வாட்டி இது பண்ணிடலாம்.
ம். ம். ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பேபி நெக்ஸாக இருக்கட்டும், எல்போ ஸ்லீவ்ஸாக இருக்கட்டும்.
ம். ஓ.
இப்போ அதில் வந்து எல்போ ஸ்லீவ் போடணும்னா ஒரு சர்டன் சைஸ் தான் பண்ண முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா எல்போ ஸ்லீவ்ஸ் இது வரைக்கும் போடுவாங்க இல்லையா ஸ்லீவ்ஸு, அந்த ஸ்லீவ்ஸ் எல்லாமே இதில் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது வரைக்கும்.
நம்ம பெருசாக இருக்கு இல்லையா, ஸோ அதனால் எல்போ ஸ்லீவ்ஸு அதெல்லாம் பண்ணிக்கலாம்.
சூப்பருங்கக்கா. அதோட பெருசாக இருக்கிறது இதில் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே.
ஆரி ஒர்க்ஸ் பண்ணுறவங்களுக்கு அதெல்லாம் நல்ல ஐடியா இருக்கும்.
சூப்பர் சூப்பருங்கக்கா.
ஏன்னா எல்போ ஸ்லீவ்ஸ் தான் நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அதனால ஒர்க் ப்ரெஷரும் கம்மியாகும்.
ம்.
இப்போ நம்ம இதில் வந்து ஒரு சின்ன பேபி நெக் போட்டுட்ருக்கோம்.
சரிங்கக்கா.
ஸோ இது பாருங்கள், இதுதான் இவ்வளோ தான் நம்ம baby neck already start பண்ணி போட்டுட்ருந்தோம்.
baby neck ஓகே. ம்.
ஸோ இவ்வளோ தான் இது பேபி நெக் போட்டுட்டு நம்ம விட்டுட்டோம்னா அதுவாக முடி ஆமாம் முடிய போகுது.
ஸோ அதுக்குள்ள முடிய போகுது.
இன்னொரு ஃபைவ் மினிட்ஸில் இந்த டிசைன் முடிஞ்சிடும்.
ம். ஓகே. இப்போ போட்டு விட்டு போயிட்டாங்கன்னு வைங்க.
ஆ
இப்போ வெளியவே போயிட்டாங்க. ஒரு ஒரு முடியறதுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும் டைம் காட்டுது. போயிட்டு வரக்கு ஒரு ஒன் ஹவரே ஆகுதுன்னா.
ஆ நம்ம போட்டுட்டு நம்ம வந்து ஸ்கூலில் பசங்களை கூட்டிகிட்டு வரணும்.
ஆமாம்.
ஓகேவா? வீட்டில் இருக்கிறவங்க வாங்குறாங்க, நம்ம ஸ்கூலில் பசங்களை கூட்டிகிட்டு வரணும், இல்லை டியூஷனுக்கு விடணும், இந்த மாதிரி, இல்லை நம்ம டெய்லரிங் வேறு ஏதாவது ஒர்க் பண்ணுறோம், சமைக்கிறோம், எதுவாக இருந்தாலும் நம்ம போட்டுட்டு அப்படியே நம்ம போயிடலாம்.
ம். கண்டிப்பாக. ஒரு லேட் ஆயிடுது. ம். ஓகே. ம். ம்.
ஒரு வேளை த்ரெட்டு தான் கட் ஆனால் தான் உங்களுக்கு வந்து ஸ்டாப் ஆகும். இது ஆமாம், ஆட்டோமேட்டிக்காக இப்போ டூ கலர்ஸ் இருக்குன்னா டூ கலர்ஸ் அதுவாகவே சேஞ்ச் பண்ணிக்கும்.
அதுவா ஆட்டோமேட்டிக் ஸ்டாப். ஓகே. சரி சரிங்கக்கா.
ஸோ அதனால் நமக்கு எந்த டென்ஷனும் இல்லை.
ம்.
ஸோ அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆகிடும்.
ஓகே.
ஸ்டாப் ஆகி இங்கே ரெட் கலர் மார்க் இண்டிகேஷன் காட்டிட்டு ஸ்டாப் ஆகிடும்.
ம்.
அலைன்மெண்ட் கூட உங்களுக்கு சேஞ்ச் ஆகுன்ற பயம் இல்லை. நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் கிடையாது, நாலு மணி நேரம் கழிச்சு வந்தாலும் ஒன்றா டிசைன் முடிஞ்சால் முடிஞ்சு நிற்கும், இல்லைன்னா த்ரெட்டு கட் ஆச்சு, த்ரெட் இல்லையா ஸ்டாப் ஆகி நிற்கும்.
ஓ. அப்படியே இருக்கும். ஓகே. அப்படியே நிற்கும்.
அவ்வளோதான். நமக்கு டென் எந்த ப்ராப்ளமும் இல்லை.
எதுவுமே எந்த ப்ராப்ளமும் கிடையாது.
திருப்பி வந்து நம்ம இங்கே காட்டிடும் இண்டிகேஷன், எந்த த்ரெட்டு எந்த நீடில் நம்பர் த்ரெட்டு கைட்டு இருக்கு, கட் ஆயிருக்குன்னு காட்டிடும்.
சூப்பர் சூப்பருங்க. ம். ஓகே. ம்.
அதை நம்ம த்ரெட்டு போட்டு ஸ்டார்ட் பண்ணி விட்டுடலாம்.
த்ரெட்டு போகிறதெல்லாம் ஈஸியாக தான் இருக்கும் ஏங்க்கா?
ஆமாம், ஜஸ்ட் இங்கே தான் உங்களுக்கு இந்த இடத்துல தான் கட் ஆகும். So First full flow பா மாற்ற மாட்டோம்.
okay.
அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு வாட்டியும் த்ரெட் கலர் சேஞ்ச் பண்ணணும்னா இங்கேருந்து சேஞ்ச் பண்ண வேண்டாம். இங்கே முடிய போட்டுட்டு நம்ம இழுத்துட்டோம்னா நம்ம இங்கே வந்துடும்.
சரிங்கக்கா. ஓ, பின்னாடி.
ஆமாம், பின்னாடி நம்ம இங்கே இங்கே ஒரு இந்த கலர் சேஞ்ச் பண்ணுறோன்னா இங்கே நாட் போட்டுட்டு இந்த கலர் கிட்ட நம்ம இப்படி ஸ்வைப் இழுத்துட்டோம்னா வந்துடும்.
ஓகே. சரிங்கக்கா. ம். இழுத்தோன்னா வந்துடும் ஃப்ரண்ட்டில். சூப்பர் சூப்பருங்க.
அதனால் ஒரு வாட்டி நீங்கள் கற்றுக்கிட்டா போதும். இல்லை நீங்கள் எல்லாம் ஃபுல்லாக வந்து உங்ககிட்டயே ட்ரைனிங் சொல்லி கொடுத்துடுவோம்.
மாற்றினாலும் அதுவும் சொல்லி கொடுத்துருவீங்க.
டூ டேஸ் இருந்து நாங்கள் சொல்லிக் கொடுப்போம் இல்லையா?
ஓகே ஓகே. சூப்பர் சூப்பருங்கக்கா.
எந்த ஊராக இருந்தாலும் அந்த ஊருக்கு மிஷினை டெலிவரி பண்ணிவிட்டு ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு டூ டேஸ் இருந்து நாங்கள் சொல்லி கொடுத்துட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்போம்.
ம். ம். ஓகே. மெயினாக வந்து கரண்ட் கன்சம்ஷன் எவ்வளோ இழுக்கும்?
கரண்ட் கன்சம்ஷன் ரொம்ப கம்மி சார்.
ம்.
நீங்கள் நம்பவே மாட்டீங்க நான் சொன்னேன்னா.
சரி சொல்லுங்கள்.
இது கரண்ட் இவ்வளோ பெரிய மிஷினு இவ்வளோ ஃபியூச்சர்ஸ் இருக்கிறது.
ஆமாம்.
கரண்ட் பார்த்தீங்கன்னா one fifty watts.
One fifty watts தானா?
ஆமாம், வெறும் ஒன் ஃபிஃப்டி வாட்ஸ் தான்.
என்ன என்னக்கா சொல்கிறீங்க?
நமக்கு சிம்பிளாக சொல்ல போகணுன்னா ஒரு ரெண்டு ஃபேனுக்குரிய கரண்ட்டு.
ம்.
இன்னும் சிம்பிளாக சொல்ல போகணுன்னா ஆறு மணி நேரம் கண்டினியூவாக ஒர்க் ஆச்சுன்னா, சிக்ஸ் ஹவர்ஸ் மிஷின் ஒர்க் ஆச்சுன்னா ஒரு யூனிட் தான் ஆகும்.
அதான் இவ்வளோ கம்மியாக இருக்குது. ம். ஒரு யூனிட் தான் ஆகும்.
ஆமாம், நம்ம ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் ஒர்க் பண்ணால் கூட ரெண்டு யூனிட் தான்.
ஓகே. வீடியோக்காக சொல்லலை நீங்கள், வீடியோக்காக சொல்லலை, உண்மை.
ஆ இல்லை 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 உண்மை, கன்ஃபார்ம் உண்மை. நீங்கள் வந்து நான் ப்ரூவ் பண்ணுறேன், ப்ரூவ் பண்ணுறேன்.
ஓகே. ப்ரூஃப் பண்ணுறீங்க. சூப்பர் சூப்பருங்கக்கா.
ஓகே, ஏன்னா நம்ம எதுக்குடா இப்படி சொல்லிட்டு இருக்கோம் சார்?
நெக்ஸ்ட் வேறு என்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குங்கக்கா இது?
இப்போ நம்ம வந்து வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா இது பிஸ்னஸ் பர்பஸ்.
ம். கண்டிப்பாக.
வீட்டில் இருக்கிறவங்களும் வாங்குவாங்க, அப்புறம் வந்து கடையில் இருக்கிறவங்களும் வாங்குவாங்க.
ம் ம்.
ஸோ இது சிங்கிள் ஃபேஸில் ஒர்க் ஆகும்.
கண்டிப்பாங்கக்கா. ம்.
கடை பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஃபேஸ் தான் மோஸ்ட்லி.
சிங்கிள் ஃபேஸ். ஆமாம் ஆமாம். ம்.
ஓகேவா? சிங்கிள் ஃபேஸில் ஒர்க் ஆகும்.
சரிங்கக்கா.
கடையோட யூனிட் பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாக இருக்கும், கரண்ட் சார்ஜ்.
கண்டிப்பாக. ம்.
அதனால தான் நம்ம இதுக்கு ஸ்பெசிஃபை இது பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகேங்கக்கா.
அதனால் கரண்ட்டுக்கு நீங்கள் டென்ஷன் எடுக்கவே வேண்டாம்.
சூப்பருங்கக்கா.
சூப்பர்.
வேறு என்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குங்கக்கா இதில்?
இதில் அதான் சார் சிம்பிள், நாலு ஸ்டெப்ஸில் போட்டுடலாம்.
ம்.
டெய்லர்ஸ்க்கெல்லாம் சூட் ஆகும். டிஷர்ட்ஸு லோகோஸ் எல்லாம் போடலாம்.
அவ்வளோதான்.
த்ரெட்டு மிரரு அது மற்ற ஃபியூச்சர்ஸ் எல்லாம் சேம் தான்.
சரிங்கக்கா. சரி ஓகேங்கக்கா.
ஸோ ரெண்டு பேசிக் மாடல் தான் அது.
இதுக்கு வாரண்டி எத்தனை வருஷங்க?
பிசி மா இதுவும் two years warranty வந்துடும்.
Two years warranty இருக்குது.
டாப் டு பாட்டம் கவர் ஆகிடும். இதுக்கும் சேம்.
ஓகே. அடுத்த டைப் மிஷின் பற்றி பேசிடலாங்களா?
ஆ இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் சார்.
சொல்லிடுங்கக்கா அது.
இதுவும் ஆமாம், இதுவும் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்.
Fully automatic. Okay. இவ்வளோ அதுவும் ஆட்டோமேட்டிக் தானே?
அது எல்லாமே ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். இது வந்து ஃப்ரேம் பெருசாக இருக்கும்.
ஓகே ஓகே. ம். ஓ,
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் மட்டும்தான் பண்ணலாம்.
சரிங்கக்கா.
ப்ளவுஸு, லோகோஸு, டிஷர்ட்ஸு இதெல்லாம் தான் பண்ணலாம்.
ம். ஓகே.
பட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸு, சுடிதாரு, குர்த்தீஸு, சாரீஸு எல்லாமே.
ம். ஓ,
அதுக்கு தான் நம்ம ஆல்ரவுண்டர் அப்படின்னு சொல்கிறோம்.
ஆல்ரவுண்டர். ஓகேங்க்கா.
இதை வந்து ஆல்ரவுண்டர் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
எஃப்டபிள்யூ மாடல் இது. இது ஃபியூச்சர் மாடல்.
சரிங்கக்கா.
இதில் பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் டிவைசஸ் வேணும்னாலும் நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம்.
ம். ஆரி ஒர்க்குக்கு சூப்பருங்கக்கா.
ஆமாம், பீட்ஸு, சீக்வன்ஸ் எல்லாம் அடிக்கும். அடுத்த மாடலில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் அந்த டிவைசஸ்.
சரிங்கக்கா.
நம்ம அடுத்த மாடலில் பார்க்கும்போது பார்க்கலாம்.
அம்மா பார்க்கும்போது பார்த்துடலாம். ம்.
இந்த மாடலில் நீங்கள் இந்த சைடில் வந்து ஆரி ஒர்க் டிவைசஸ் வேணும்னாலும் அட்டாச் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இது எஃப்டபிள்யூ சீரீஸ் சொல்வோம்.
ம்.
இது six G six G ஆமாம், இது ஆமாம் இதெல்லாம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஜி.
Sixty six G. ஓ, ஃபைவ் ஜியோட சிக்ஸ் ஜி. ஓகே ஓகே.
இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஜி. அதான் டிவைசஸ் எல்லாம் அட்டாச் பண்ணுவோம் இல்லையா, அதெல்லாம் ஸ்மூத்தாக ரன் ஆகிறதுக்காக அது six G நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்கக்கா. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ, okay okay okay.
இது பார்த்தீங்கன்னா பேக்கு ஃப்ரண்ட்டு ஒரே வாட்டி போட்டுடலாம், ஸ்லீவ்ஸ் ரெண்டும் ஒரே வாட்டி போட்டுடலாம்.
ம். சரிங்கக்கா. ஓ, பேக்கு ஃப்ரண்ட்டு ஒரே வாட்டி போட்டுக்கலாம்.
ஸோ ஃப்ரேம் பெருசாக இருக்குது, உங்களுக்கு தெரியுதா?
தெரிஞ்சு தெரிஞ்சு.
ஃப்ரேம் பெருசாக இருக்கிறதுனால ஆமாம், இது வந்து பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டுமே போட்டுடலாம் ஒரே வாட்டி.
ஸோ அது ரெண்டும் குட்டியாக இருந்துச்சு, இது நல்லாவே பெருசாகவே இருக்குது. Okay okay okay.
sleeves ரெண்டும் ஒரு வாட்டி போட்டுடலாம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணி. ஸோ அதில் நாலு வாட்டி அஞ்சு வாட்டி ஃப்ரேமை கட்டி கட்டி மாட்டுற வேலை இருக்கும்.
சூப்பருங்கக்கா. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதில் எதுவுமே இருக்காது. ஒரு வாட்டி ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணோன்னா ரெண்டு வேலை, அப்புறம் இன்னொரு வாட்டி ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணோன்னா இன்னொரு ரெண்டு கை ஒரே வாட்டி பண்ணிடலாம்.
ஒரு ஓட்டால் போதும். ஓகே ஓகே. ம். சூப்பருங்கக்கா.
ஸோ அதனால் சுடிதாரு, குர்த்திஸ், லாங் குர்த்திஸ் இது வரைக்கும் போடுவாங்க இல்லையா, அந்த குர்த்திஸ் எல்லாமே டிசைனிங் பண்ணிக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம். டிசைன் பண்ணிக்கலாம். சூப்பருங்கக்கா. இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் மிஷின் ரன் ஆகலாம்?
டுவெல் ஹவர்ஸ் மேலேயே ரன் ஆகலாம், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் run ஆகலாம் தான் சொல்லியிருக்காங்க.
ஓகே ஓகே.
ஆனால் வென்டிலேஷனாக இருக்கும். இப்போ காத்தோட்டமாக நம்ம வச்சிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
காத்தோட்டமாக இருக்கணும். ஓகே.
ஏசி இருந்தால் ஏசியில் போட்டு ஏசி ரூம்லேயும் நம்ம போட்டு வச்சுக்கலாம்.
சூப்பருங்க. ம். இந்த மிஷின் என்ன ரேட் வருதுங்கக்கா?
ம் இந்த ரேட் இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா four lakhs twenty five thousand இருக்கும்.
Four lakh twenty five. Okay, சூப்பருங்கக்கா.
ஆமாம், டெலிவரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னு நினச்சிக்கோங்க சார்.
டெலிவரிலாம் எப்படிங்கக்கா? ஒரு நாள்? சரிங்கக்கா.
இன்றைக்கி நீங்கள் புக் பண்ணிங்கன்னா நாளைக்கே உங்களுக்கு இன்வாய்ஸ் காப்பியும் எல்லார் காப்பியும் நான் கொடுத்துருவேன்.
ஓகே.
அது அட்வான்ஸ் பேமெண்ட்டாக இருந்தால் நீங்கள் ஃபுல் பேமெண்ட் பண்ணால் தான் அடுத்து மூவ் ஆகும்.
அட்வான்ஸ் பேமெண்ட் ஏதாவது கொடுக்கணுமா? அடுத்த மூவ் ஆகும். ஓகே.
நீங்கள் இன்றைக்கி ஃபுல் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கே உங்களுக்கு வந்து இன்வாய்ஸ் காப்பியும் எல்லா காப்பியும் கொடுத்துருவேன்.
ம். மிஷின் வந்துடும். ம்.
அது ட்ராவலிங் டைம் தான் ஒரு ஃபோர் டேஸ்.
ஓகே. ஃபோர் டேஸ் ஆகும்.
ஆமாம், ஹைதராபாத் தான் நம்ம HEAD OFFICE.
ஓகே.
நீங்கள் அந்த ஹைதராபாத்லேருந்து நம்ம டெலிவரி டாட்டில் போட்டுருவோம்.
சரிங்கக்கா. சரிங்கக்கா.
அங்கேருந்து உங்களுக்கு வரதுக்கு ஒரு ஃபோர் டேஸில் வந்து ஃபோர் டேஸில் வந்துடும்.
ஃபோர் டேஸ் ஆயிரும். சேஃப்டியாக வந்துடும் ஆனால்.
ஃபோர் டேஸ்க்குள்ளேயே வந்துடும்.
ஓகே.
அடுத்து நாங்கள் வந்து மிஷின் ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு அடுத்த ப்ராசஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ம். எல்லாம் சொல்லி கொடுத்துருவீங்க.
டெமோ கொடுக்கறது எல்லாம் ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஒரு செட் ஆஃப் ஃப்ரீ மெட்டீரியல்ஸும் நாங்கள் கொடுத்துடுவோம் உங்களுக்கு.
ஓகே. என்னென்ன மெட்டீரியல் கொடுப்பீங்க ஃப்ரீயாக?
Thread, zari, mirror sheet, canvas, designs, design catalogue, அது எல்லாமே ஃபுல்லாக வந்துடும் உங்களுக்கு.
okay. ம். ஓ, இந்த மாதிரி ஐட்டம்லாம் ஃப்ரீயாக கொடுத்துருவீங்க. ஓகே.
ஒரு செட்டு ஃபுல்லாக ஒரு செட் வைண்டிங் மிஷின் எல்லாமே ஒரு செட்டு உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
ம். இப்போ அவங்களா டிசைன் உள்ளே இன்சைட் பண்ணணுன்னா முடியாது. உங்கள்கிட்ட சொல்லி அடிஷ்னலாக டிசைன் வாங்கி தான் இன்சைட் பண்ணணுமா இல்லை?
அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே.
நீங்கள் ஆன்லைன்லேயே கிடைக்கும். நீங்கள் ஆன்லைன்லேயே கூட கேட்டு வாங்கிக்கலாம்.
சரிங்கக்கா.
இல்லை உங்களுக்கு எங்களுக்கு அந்த மாதிரி கான்டாக்ட்ஸ் இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா எங்ககிட்ட கேட்டிங்கன்னா நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
ம். ஓகே.
நாங்கள் மெயிலில் இல்லை த்ரூ வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுவோம்.
ம்.
நீங்கள் அது பென்ட்ரைவில் காப்பி பண்ணி போட்டுடலாம்.
Okay okay.
So எல்லாத்துக்கும் எங்ககிட்ட கேட்கணுன்ற அவசியம் கிடையாது.
சூப்பர் சூப்பருங்கக்கா.
ஓகே.
நாங்கள் சாஃப்ட்வேரும் உங்களுக்கு இன்ஸ்டால் வேணும்னா பண்ணி கொடுத்துடுவோம். நீங்கள் கற்றுக்கிட்டு பண்ணுறதா இருந்தாலும் சாஃப்ட்வேரில் நீங்கள் கற்றுக்கிட்டு பண்ணலாம்.
ம். ஓகே. இதுக்கு வெறும் கரண்ட் இருந்தால் மட்டும் போதும். இந்த ஒய்ஃபை அந்த மாதிரி ஏதாவது தேவைப்படாது?
எதுவுமே தேவைப்படாது.
எதுவுமே தேவைப்படாது. ஓகே.
ஆனால் இதில் வைஃபை கனெக்ஷன் இருக்கும். நீங்கள் வந்து சாஃப்ட்வேர் வாங்கி நீங்கள் டிசைன் பண்ணும்போது இங்கே பாருங்கள், வைஃபை கனெக்ஷன் இருக்கும்.
ம். ஓகே. ம்.
நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம் வைஃபை.
ஒய்ஃபை வேணால் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்,
ஓகே. மிஷின் வாங்கினா இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணக்கூடாது, இதை பண்ணால் இது ரிப்பேர் ஆயிரும், அந்த மாதிரினா என்ன பண்ணக்கூடாது?
அது மாதிரி எதுவும் இல்லை.
ம்.
சிம்பிள் இதுதான். நம்ம ரெகுலராக ஆயில் போடணும். இங்கே இந்த இடத்துல வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே. ஓ,
இந்த இடத்துல நீடலை ஓப்பன் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
க்ளீன் பண்ணணும்.
நீடில் சேஞ்ச் பண்ணுறது எல்லாமே நார்மலாக நம்ம என்ன பண்ணணும் ரெகுலராக அப்படின்னு அது அதெல்லாம் எப்படி நீங்கள் மெயின்டைன் பண்ணணும் அப்படி எல்லாமே நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம்.
ஓகே. ம். ஒரு மிஷினுக்கு என்ன பண்ணணுமோ அது மாதிரி பண்ணிக்கணும். நார்மல் மிஷினுக்கு சொல்லி கொடுத்துருவீங்க. ஓகே.
அப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே அவங்க சரியாக மெயின்டைன் பண்ணலன்னா நூலெல்லாம் இந்த இடத்துல சிக்கிக்கும்.
ம்.
டிசைன் வந்து அந்த டக்குன்னு ரன் ஆகும்போது ஸ்ட்ரக் ஆச்சுன்னா கரெக்ட் கஷ்டமாக இருக்கும்.
ஓகே. கரெக்டாக அந்த வராது, ஸ்டக் ஆகும். ஓகே ஓகே ஓகே.
ஸோ நார்மலாக எல்லாமே நம்ம மிஷின், இப்போ நம்ம டெய்லரிங் மிஷின் எப்படி சார் நம்ம ரெகுலராக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம பண்ணுவோம்.
ம். க்ளீன் பண்ணி வைப்போம். Same அதே கான்செப்ட் தான்.
எந்த மிஷினாக இருந்தாலும் அதே மாதிரி தான் ஆயில் போடுறது, க்ளீன் பண்ணுறது, மெயின்டைன் பண்ணுறது, அதை மெயின்டைன் பண்ணணும்.
ம். ஓகே. சூப்பருங்கக்கா.
ரெகுலராக ஆன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம். ரெகுலராக யூஸ் பண்ணணும்.
இப்போ ஒரு ஆமாம், ரெகுலராக யூஸ் பண்ணணும். இது பிஸ்னஸ் மேடு தானே, ரெகுலராக யூஸ் பண்ணணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அடுத்த மாடல் பற்றி சொல்லிடுங்கக்கா.
ஓகே சார், இதுதான் இருக்கிறதுலே பெரிய மாடல், அட்வான்ஸ்டு மாடல்.
ம்.
இதுவும் ஃபியூச்சர் மாடல் அப்படின்னு தான் சொல்லுவோம்.
சரி, ஓகேங்க்கா.
இது இருபதுக்கு நாற்பத்தி எட்டு இருக்கும்.
ஸோ அதை விட இது பெருசு.
ஃபுல் கட்சி. ஆமாம், ரொம்ப பெருசு இது.
ஓகே. ம்.
ஸோ இந்த மிஷின் வாங்குனீங்கன்னா அந்த மிஷினோட ஃப்ரேமும் கொடுத்துருவோம்.
சரிங்கக்கா.
ஸோ பெரிய ஃப்ரேம் ரெண்டு வந்துடும்.
ஆமாம் ஆமாம்.
ப்ளவுஸ் போடும்போது அந்த ஃப்ரேம் போட்டுப்பீங்க, சுடிதாரு குர்த்திஸ் இந்த மாதிரி பண்ணும்போது இந்த ஃப்ரேம், சாரீஸ் இந்த மாதிரி.
ம். இந்த ஃப்ரேம் போட்டுக்கலாம்.
ஏன்னா இது ஒன்றே கால் மீட்டர்லேருந்து ஒன்றரை மீட்டர் பிடிக்கும் இதில்.
ஓகே.
ஸோ சாரீ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டைம்ஸ் ஃபைவ் டைம்ஸில் நீங்கள் சாரீ ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடலாம்.
சரிங்கக்கா. ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு சைடு சாரீ ஃபுல்லாகவே டிசைனிங் வந்து நம்ம just four times frame fix பண்ணி பண்ணி கம்ப்ளீட் பண்ணிடலாம்.
four டைம்ஸில் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகே ஓகே ஓகே. ம்.
ஸோ அதனால் அட்வான்ஸ்டாக இருக்கும் இதில். இப்போ நம்ம இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக நம்ம டிவைசஸ் அட்டாச் பண்ணியிருக்கோம்.
சூப்பருங்கக்கா. அது என்ன டிவைஸுங்கக்கா?
இது வந்து கோடிங் அப்படின்னு சொல்லுவாங்க. லாங் ஜரி, இது பாருங்க, லாங் ஜரி.
ஓகே. ஓ, சரிங்கக்கா.
ஸோ இது லாங் ஜரி, இது கோடிங் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆரி ஒர்க்ஸ் பண்ணுறவங்க ஜர்தோசி ஃபினிஷிங் கிட்டத்தட்ட இது கொடுக்கும்.
ஓகேங்கக்கா.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது சீக்வன்ஸு, இது வந்து செம்கி ஒர்க், அதை தான் சீக்வன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்.
ம். ஓ, ஓகே.
டபுள் செம்கி ஒர்க் நம்ம பண்ணலாம் இதில்.
சூப்பருங்கக்கா.
அதே மாதிரி டபுள் பீட்ஸ் பண்ணலாம், டபுள் பீட்ஸ் பண்ணலாம்.
பீச் டபுள் பீச் பண்ணலாம். ஓகே.
நீங்கள் எந்த பீட்ஸ் கேட்குறீங்களோ அந்த பீட்ஸ் நாங்கள் கஸ்டமர்ஸ் எது கேட்குறோம்.
ஸோ இருக்கிறதுலே அட்வான்ஸ் மாடல் இதுதான்.
ஆமாம்,
இது ஒன்று வாங்கினா போதும், மீதி எல்லாத்துக்கும் full set.
ஃபுல் செட். ஆமாம், machine five lakhs fifty thousand வந்துடும்.
okay.
இந்த டிவைசஸ் எல்லாம் டூ லேக்ஸ் ஃபைவ் தௌசண்ட் வந்துடும்.
சரிங்க.
இது ஃபுல் செட் ஆரி ஒர்க் பண்ணணும், எல்லாமே ஆரி ஒர்க் டச்சப் பண்ணணும், எல்லாமே பண்ணணும்னா இதில் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேங்கக்கா. ம். சூப்பர் சூப்பருங்கக்கா. இப்போ மேக்ஸிமம் எல்லாமே கவர் பண்ணி முடிச்சாச்சு. இது போக அட்வான்ஸ் மாடலும் போக போக வந்துட்டே இருக்குங்களா இல்லை எப்படிங்கக்கா?
ஆமாம் ஆமாம், இந்த நம்ம ஃப்யூச்சரில் வேறு ஏதாவது டிவைசஸ் வருது, ஃப்யூச்சரில் அட்வான்ஸ் ஆகுதுன்னா இந்த நம்ம டாப் மாடல் பார்த்தோம் இல்லையா, சிக்ஸ் ஜி அப்படின்னு, ஸோ அதில் அப்டேட் பண்ணிக்கலாம்.
வந்துட்டே இருக்கும். ம். சரிங்கக்கா. ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆமாங்க்கா. செவன் ஜி எயிட் ஜி அப்படியே போயிட்டே இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக போயிட்டே இருக்கும்.
ஓகே ஓகே.
ஏன்னா இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டெய்லரிங் மிஷினில் அப்படியே நம்ம வந்து பிளேட்டை மாற்றி எம்ப்ராய்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க.
சூப்பருங்கக்கா. ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
அதுக்கப்புறம் சிங்கிள் நீடில் வந்தது, அப்புறம் பார்த்தீங்கன்னா மிதிக்கிறது மாதிரி வந்தது.
ஆமாம்.
ஸோ கம்ப்யூட்டரைஸ்டு கொஞ்சம் வந்தது, அப்புறம் செமி வந்தது, இப்போ ஃபுல்லி வந்துருச்சு.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாங்கக்கா. ம். ஆமாம்.
ஸோ அதுதான் அடுத்த லெவல் வந்து இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக வரும்.
என்ன வருதோ அதுக்கு வந்துடும்.
நம்ம டிசைனிங் பண்ணுறது எல்லாமே, எடிட்டிங் பண்ணுறது எல்லாமே நமக்கு இந்த சிஸ்டம்லேயே வர மாதிரியும் வரலாம்.
ஓகே. ம். ஓகேங்க்கா.
ஸோ ஃப்யூச்சர்ன்றது நம்ம சொல்லவே முடியாது இல்லையா?
ஆமாம் ஆமாம், அடுத்தடுத்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஓகே.
அப்டேட் ஆகிட்டே தான் இருக்கும்.
அப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம டிசைன் ஸ்டார்ட் பண்ணோம், கரெக்டுங்களா? இப்போ வீடியோ முடிக்கிறக்குள்ளே பாருங்கள், அந்த டிசைன்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு.
ஆமாம் ஆமாம், அந்த டிசைன் முடிஞ்சிருச்சு.
அப்படியே காட்டிடலாம் பாருங்க, இது ஃபுல்லாக ஓடி முடிச்சிருச்சு.
ஸோ நம்மளுக்கு ஜஸ்ட் செவன் மினிட்ஸ்னால அந்த டிசைன் எல்லாமே நமக்கு கவர் ஆகிடும்.
சூப்பர் சூப்பருங்கக்கா. அடுத்து இங்கேயும் பாருங்களேன், இங்கேயும் ஃபுல்லாக ஓடி முடிஞ்சிருச்சு. ம்
ஸ்பெஷல் என்னென்னா நம்ம வந்து ஒரு டிசைனை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நம்ம வேறு ஒர்க் பண்ணிக்கலாம்.
ம் ஓகேங்கக்கா.
வேறு ஒர்க் ஏதாவது இருந்தால் பண்ணிகிட்டே இருந்தோம்னா இந்த டிசைன் கம்ப்ளீட் அதுவாக கம்ப்ளீட் ஆகி முடிஞ்சிடும்.
ம். அது முடிஞ்சிடும் அப்படியே ஓடி. சூப்பருங்கக்கா.
அதனால் நம்ம ஒர்க்குன்றது கம்மியாகும். நம்ம மிஷினரி எதுக்கு போகிறோம்?
கண்டிப்பாக. ம்.
நம்ம மேன் பவரை ரெடியூஸ் பண்ணுறதுக்காக தான் நம்ம மிஷினரிஸ் பண்ணுறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
நம்ம ஜென்ரலாக வீட்டில் மிஷினரிஸ் யூஸ் பண்ணாலும் எல்லாமே மிஷின்ஸ்.
ம்.
ஸோ எதுக்காக?
கண்டிப்பாக.
மேன் பவர் கொஞ்சம் கம்மி பண்ணுறதுக்காக.
கம்மி பண்ணுறக்காக. ம்.
அதனால தான் இதுவும் இந்த மிஷின்ஸும். ஸோ எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
சரிங்க. ஸோ மேக்ஸிமம் வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. கஸ்டமருக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஸோ நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.
ம்.
உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் பிடிச்சிருந்த மிஷின் வாங்கணும், இந்த பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள்.
ம். ஓகே.
உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் நாங்கள் சொல்வோம்.
சரிங்கக்கா.
நாங்கள் வந்து வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அனுப்புவோம்.
ஓகே. ம்.
கேட்லாக் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுவோம். நீங்கள் ஆமாம், நீங்கள் என்ன டவுட்ஸ் வேணாலும் கேளுங்க, உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துடுறோம்.
என்ன டவுட்னாலும் கேட்கலாம். ஓகே. ஓகே. ம்.
இல்லை நீங்கள் ஸ்டார்ட் அப் பண்ணுறீங்க, எனக்கு எந்த மிஷின் சூட் ஆகும்னு கேட்டிங்கனாலும் நாங்கள் ப்ரிஃபர் பண்ணுவோம்.
ம். ஓகே. என்ன டவுட்னாலும் கேட்கலாம், பிரச்சனை இல்லை.
எந்த டவுட் வேணாலும் நீங்கள் கேளுங்க, கால் பண்ணி கேளுங்க.
சூப்பருங்கக்கா.
கீழே நம்பர்ஸ் இருக்குது, அந்த நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி கேளுங்க.
ம். ஓகேங்க.
டிஸ்கிரிப்ஷனில் நம்ம ஆஃபீஸ், சென்னை ஆஃபீஸோட நம்பர்ஸ், காண்டாக்ட் நம்பர்ஸும் இருக்குது.
ம். சரிங்க.
அந்த நம்பர்ஸ்க்கும் நீங்கள் கால் பண்ணி கேளுங்க.
ஓகே, தேங்க்யூங்கக்கா. இந்த வீடியோ பிடிச்சனா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க, பெல் ஐக்கன் பண்ணி ஆல். Thanks for வாட்சிங். பை.